இல்லை, அது நிகழ்ந்து விட்டது, அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்லாம் இப்போ பேசி புண்ணியம் இல்லை.
ம் ம் ம்
பொதுவாக என்ன பேசுகிறோம் என்பதை விட யார் பேசுகிறார்கள் என்பதிலிருந்து ஒரு அரசியல் துவங்கிவிட்ட காலம் அது. பிடித்தமானவர்கள் என்ன பேசினாலும் அதை கடந்து விட்டு போவதும், இவர் வேண்டாம் என்று முடிவு கட்டிய பிற்பாடு அவர் எது பேசினாலும் அதற்குள் வந்து புதைகுழியிலிருந்து தேடி பிடிச்சி அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற நிலை என்பது ஒரு அரசியல் சூழல் இயல்பாக இருக்கு நம்ம பார்க்குறோம்.
ம்
யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நிகழ்ச்சி என்பது நடந்து விட்ட பிற்பாடு அது என்னவாக கொண்டு செல்லப்படுகிறது என்றது தான் மிகப்பெரிய அரசியல்.
இல்லை, கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல முன்னாடி யோசிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திரைப்பட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அட்வான்ஸ்டாக அவர் யோசிப்பார்.
அதுதான்
ஓடிடியில் வர எப்பயோ சொல்லிட்டார், படம் இனிமேல் நமக்கு அதான்ப்பா லைஃப் அப்படின்னு சொன்னார்.
அப்பயும் கொந்தளிச்சாங்க, அப்பயும் கொந்தளிச்சாங்க.
இப்போ கூட இந்த படத்துக்கு கூட இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் வச்சு ப்ரமோஷன் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த அளவிற்கு அவர் அட்வான்ஸாக திங்க் பண்ணுற அந்த இடத்துல அப்போ அந்த மேடையை கூட இன்னும் கொஞ்சம் அவர் கரெக்டாக
இல்லை, அது அது பிழைன்னுலாம் சொல்ல முடியாது. அது வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க, எல்லாரும் கோபப்படுறாங்க.
ம்
அது ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்ந்து ஒரு உணர்ச்சி மயமாக மாற்றப்பட்டு அரசியல்வாதிகள் கையில் எடுத்த பிற்பாடு இது சொல்லலாமா சார், சொல்லியிருக்க வேண்டாமே அப்படிங்கிற இடத்துக்கு போயிடுச்சு, அவ்வளோதான். அது ஒன்றும் அவர் செய்தது வந்து பெரிய ஒரு பாவச் செயலும் அல்ல, அவர் இல்லாததையும் சொன்னதும் அல்ல.
ம் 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 ம்
இது வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய தரவில், மொழி தரவில் வெளிப்படையாக இருக்கிறது தான்.
ம் ம்
ஒரு செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் ஒரு மொழி தோன்றிய வரலாறுகள், அது கடந்து வந்த பாதைகள், இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம், மொழி என்பது எப்படி செம்மொழியாகிறது என்று இது வரலாற்று ஆய்வாளர்கள், மொழி தெரிந்தவர்கள் செய்கிற வேலை இது.
ம்
அதை தெரிந்து கொண்டிருக்கிற கமலஹாசன் அவர்கள் பேசுகிற போது, ராஜ்குமார் வந்து கன்னடத்தில் வந்து முகமாக இருந்தார்.
ம்
அவர் அபூர்வ சகோதரர்கள் வந்து கேடயம் எங்களுக்கு நான் துணை இயக்குநராக இருக்கும்போது அவர் கொடுத்தாரு. அவருடைய மகன் நம்ம சிவராஜ்குமார் எதிரில் இருக்கார் போது அவர் பிணைந்து இலக்கியத்தையும் அவர் பொதுவாக அப்படி தான் பார்ப்பார். நீங்கள் ஒன்றை சொன்னால் ஒன்று சொல்பவர்கள் இல்லை. அவர் கமல் என்றால் வெறும் நடிகரும் அல்ல, கமல் என்றால் அரசியல்வாதி மட்டுமல்ல, கமல் என்றால் சிந்தனையாளர் மட்டுமல்ல, எல்லாமுமாக இருக்கார். அவர் வந்து சிந்திக்கிறாரு, எழுதுறாரு, பேசுகிறாரு, சமூக கடப்பாடு இருக்குது. ஒன்று கேட்டால் இன்னொன்று சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அவர் கூடுதலாக சிந்திக்கிறார். கூடுதலாக தேவையில்லை என்றாலும் தனக்கு தெரிந்ததை வெளி உலகத்துக்கு எடுத்து வைக்கிறார். அது தேவைப்படாதவர்கள் வந்து இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு என்கிறார்கள். அப்படி பார்த்தால் உலகத்தில் யாரும் எதுவுமே பேச முடியாது.
ம் இல்லை சார், இப்போ இது இந்த படத்துக்கான சிக்கலாக மட்டும் பார்க்க முடியல.
ஒரு ட்ரெயின்டு ஸ்பீக்கர்
இப்போ அதை தாண்டி இப்போ அங்கே இருக்கக்கூடிய சிவராஜ்குமாருக்கான சிக்கலாகவும் இது ஆ ம்
ஒன்றாகாது, இது கடந்து போகும். இந்த பதட்டமான சூழல்களை சிலர் பயன்படுத்துகிறார்கள். இது யாருக்கும் யாருக்குமான போட்டி. ஒரு சினிமாவை சினிமாவை பார்க்குறவங்க ஒன்று, இது மொழி சார்ந்து ஒரு வரி வந்து விட்டது. தாய் தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டார். ஏனென்றால் கன்னடமும் துளுவும் தெலுங்கும் நம்முடைய மலையாளமும் தமிழினுடைய ஒரு பகுதிகளை எடுத்துக்கொண்டு போய் தனித்துவமாக நிற்கிறது, தன்னை தனித்துவமாக வளர்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் செம்மொழியாக வளர்கிறதுன்னு தான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதிலிருந்து வந்ததுங்க, எல்லாரும் ஒன்று தாங்கன்னு சொன்னது.
அவங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், ஏற்ற இறக்கம் இல்லை, ஏற்ற இறக்கம்.
ம் ம்
இப்போ வந்து ஒரு தாய்க்கு அண்ணன் தம்பி இருக்கான். சார் நீங்கள் ஏன் சார் அண்ணன் என்ன பெரியவங்களா இருக்குது, தம்பி என்ன சின்னவன் இருக்குது, ஏன் நீங்கள் வந்து சகோதரன் சொல்லிட்டு போகக்கூடாது? சகோதரன் பெரியவங்க சார், எப்பயுமே சார் சின்னவங்க பெரியவங்கன்னு சொல்லாதீங்க அப்படி சொன்னால் எவ்வளவு இது என்ன, இது குறியீடு தானே. குறியீடுகள் தாழ்த்துவதில்லை. இது வந்து தக் லைஃப் வந்து தமிழ் கலாச்சார தமிழ் மொழியை தூக்கி நிற்கிற படமா? அதுவே தமிழ் கிடையாது, தக் லைஃப் தான், ஒரு முரட்டு வாழ்க்கையினுடைய கதை அது.
தக் லைஃப்ன்றது. ஆ
ஆக அதில் வந்து சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லணும், உண்மையிலேயே அதுக்கு அதை பார்த்துருக்கல என்ன சொன்னாங்க, ஐயோ திரைப்படத்தில் அவர் சொல்லிட்டு போனார், அது மொழிக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் தெரிஞ்சதை சொல்லியிருக்காரு, இந்த பிரச்சனை மொழியாளர்கள் கையாண்டு கொள்வார்கள், அது மொழி சம்பந்தமான விஷயங்கள்.
ம் ம்
உண்மையிலேயே மற்ற மொழிகள் வந்து இதை தாண்டி இருக்கிறது என்று சொன்னால் தரவுகளை வைத்து சொல்ல போகிறாங்க, அதை ஏற்றுக்கொள்ள போகிறாங்க, அதில் என்ன ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ம் இல்லை, வழக்கமாக இந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை வரும்பொழுது யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, ஒருவேளை அந்த அர்த்தம் உங்களுக்கு புண்பட்டிருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு சொல்றாரு.
இல்லை, இது வரலாறு இல்லை.
கமல் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் அந்த காம்ப்ரமைஸுக்கே வரல.
ஏன் அவர் ஏன் மன்னிப்பு கேட்க மாட்டாருன்னு சொன்னால் இது வரலாறு, அவர் இட்டு கட்டலை.
இது இல்ல, இது இல்ல, அவர் ஆரம்பத்துல இருந்து நம்ம இது மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்குள்ள அவர் திரைப்படம் சார்ந்ததுலேயே நம்ம நிறைய போயிருக்காரு அவர். அப்ப எந்த இடத்துலயுமே அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு வரல. எல்லாரும் நான் வந்து இந்த நாட்டை விட்டே போயிடுறேன்ப்பான்னு கூட சொன்னாரு.
இல்லை இல்லை, அதை நான் சொல்ல பாருங்க.
ஆனா
கமலஹாசனை வந்து நீங்களே ஆரம்பத்திலே சொல்லும்போது சொன்னீங்க, கரெக்டு.
மும்பை எக்ஸ்பிரஸ் படம் பேர் மாற்றத்துல கூட அவர் வரல.
ஆமாம், ஆமாம், கரெக்டு. நீங்கள் ஏன் கமலஹாசன் இது குறியீடாக மாத்திரம்னு சொன்னால், தமிழ்ச்சூழலில் அவங்க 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 வேலையை பார்த்துட்டு சம்பாதிச்சுட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் கமலஹாசன் அப்படி இல்லை, முன்னோக்கி போகிறார். உலகத்தினுடைய முற்போக்கான விஞ்ஞான உலகத்தை தேடி கொண்டு வந்து தமிழுக்கு கொடுக்குறார். மேக்கப் ஆகட்டும், அல்லது தொழில்நுட்ப கேமராவாகட்டும், அல்லது வசனங்களுடைய பகுதியாகட்டும், அது எப்படி எழுதுன்ற முறையாகட்டும், எப்படி நடிக்கணுன்ற முறையாகட்டும், என்னென்ன திரைக்கதையில் மாற்றங்களாகும்னு சொல்லிட்டு, எப்படி வர்த்தங்கள் வரும்னு சொல்லிட்டு எல்லாவற்றையுமே தெரிந்து கொண்டு வந்து இதை வந்து சொல்லணும்னு நினைக்கிறார். போட்டது போதும், சாப்பிட்டது போதும், தூங்கியது இல்லைன்னு அவர் இல்லை. அதுதான் பிரச்சனை. எப்பொழுதுமே தனக்கு தெரிந்த செய்திகளை சமூகத்தை சொல்ல வருகிற போது விமர்சனம் வரும், கண்டிப்பார்கள். ஆனால் அது உண்மை என்று ஏற்றுக்கொண்ட போது எது வந்தாலும் கரெக்டாக சொல்கிறாரு மாதிரி அந்த இடம் அவருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அவருடைய வழியும் கூட.
சரி.
அவர் நீங்கள் குறையாக சொல்ல முடியாது, குறைன்னு சொன்னால் அதுதான் அவருடைய நிறை.
ம் ம்
என்ன, ஒரு மொழியை பற்றி சொல்லுகிற போது மொழியாளர்கள் பேசாமல், ஆனால் அந்த மொழி சார்ந்து இருக்கிற அரசியல்வாதிகள் அதை உணர்ச்சி மயப்படுத்தி ஏற்றத்தாழ்வாக பேசப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு.
ம் ம் இல்ல இல்ல, திரைப்பட வர்த்தக சபையும் இதை கையில் எடுக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சு?
வர்த்தக கையில் எடுக்கலையே, அது வர்த்தக சபையே வந்து படம் இல்லை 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 சொல்லவே இல்லை.
மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். ஆ
நீதிமன்றம் சொல்லுது நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, ஏன்னா சென்சிட்டிவ் விஷயம் மாற்றியாச்சு. அவர் சொல்ல சென்சிட்டிவ் விஷயம் மாற்ற ஒன்றுமே கிடையாதுங்க, அது இருக்கிற தரவுகளை சொல்லியிருக்கோம், தப்புன்னா தப்புன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க.
ம் இல்ல, இது தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டே தானே வரோம். அவங்க வந்து ஒரு நதிநீர் இஷ்யூவா இருந்தா கூட அது சென்சிட்டிவ் இல்ல, அதையும் திரைப்படம் சார்ந்து வரும்பொழுது அவங்கயும் அங்க வருது இல்லையா சிக்கல்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அதான் அது அதான் எப்பொழுதுமே நம்முடைய தமிழ் சூழலாகட்டும் மாநில சூழலாகட்டும் எந்த நகரம் நகர்ந்தாலும் அதை வந்து தனக்கு சாதகமாக அரசாங்கத்தினுடைய ஆளுமை இடத்துக்கு செல்ல வேண்டிய இடமாக தான் பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இது பொதுவான கருத்து. தொடங்கும், அப்புறம் முடிஞ்சிடும். இன்னும் சொல்ல போனாக்கா பெங்களூரில் 1/3 பகுதி தமிழர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் கன்னடர்களாகவும் இருக்கிறார்கள், தமிழர்களாகவும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவங்க மனிதர்களாக இருக்கிறார்கள். யாரும் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. இந்தியா முழுக்க இவ்வளோ பெரிய மாநிலங்கள் இருக்கே, ஏன் நம்ம வடக்கு தனியாக இருக்குன்னு நினைக்கிறோம், தெற்கு தனியாக நினைக்கிறோம்? ஒவ்வொரு தனி மனிதனும் தான் வளர வேண்டும், தம் மாநிலம் வளர வேண்டும் என்று நினைக்கிற சூழல் வந்தாச்சு. தேசியம் என்று சொல்வது ஒரு பொதுவான கருத்து என்றாலும் நாம் நம் மாநிலம், நம் மொழி, நம் மக்கள் என்று பேசினால்தான் நீங்கள் அரசியலையே நகர்த்த முடியும் என்கிற ஒற்றை இலக்குக்கு வந்தாச்சு. அப்போது கமலஹாசன் எங்கே இருக்கிறார், அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அதை பற்றி என்ன செய்ய முடியும் என்று பயன்படுத்திக் கொள்கிற சூழல் பயன்படுத்தப்பட்டது. இந்த சூழல் வந்து கொஞ்சம் பாருங்க, ஒரு 8 மாதம் கழிச்சு
இல்ல, கர்நாடகால அதை பயன்படுத்திக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் இருக்கு?
அது வாட்டாள் நாகராஜ் அந்த காலத்துல அதுக்குன்னே
இல்ல, அவரை விட்டுருங்க. ஆரம்பித்ததே அங்க இருந்த முதல்வர் தான் முதல்ல. சித்தராமையா அவர்கள் தான் முதல்ல இதை வந்து சொல்றாரு. வந்து இல்ல இது தப்பு, ரொம்ப ஒரு சிறிய ஒரு குறுகிய மனப்பான்மையோட இதை பாக்குறாங்க, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத அவர் முதல்ல பிரசன்ட் பண்றாரு.
அதில் அரசியல் இருக்கிறது. அது இப்போ பேச முடியாது. அரசியல் இருக்கிறது.
ம்.
துணை முதல் சிவகுமார் பேசியதிலும் அரசியல் இருக்கிறது. அது நீதிமன்றத்துக்கு செல்வதிலும் அரசியல் இருக்கிறது. அதெல்லாம் தப்புன்னு சொல்லலை. அதனால் ஒன்றும் ஆயிட போகிறதில்லை.
ம். இது ஒரு விதமான ப்ரமோஷன் ஃபீல் பண்ணுவார் கமல்.
அவர் சொன்னது எப்படி அப்படிதான் ஆகும். அது அப்படிதான் ஆகும்.
ஆ?
இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து இயேசுநாதரை வந்து கல்லால் அடித்த பிற்பாடு தான் அவர் 5 ஆண்டிக்கு போய் உயர்ந்தார்.
ம்.
எதிரிகள் மட்டும்தான் ஒருவன் இல்லை இல்லை, நீங்கள் எப்பயும் பாருங்கள், எதிரிகள் மட்டும்தான் ஒருவனை உயர்த்தி வளர்த்துக்க முடியும்.
அந்த அளவுக்கு யோசிக்கணுமா நம்ம அதை? ஆ.
நீங்கள் வந்து அவங்க அடிக்க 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 எல்லாரும் திரும்பி பார்த்து உண்மை என்று தெரிவித்து அதெல்லாம் தோற்று போயிடும்ல, வெளியில் தெரிஞ்சிடும்ல, குன்றிலிட்ட விளக்கா வெளியில் வந்துடும்ல. அவருக்கு தெரியுங்க.
ம்.
அவருடைய ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, சண்டியர்னு படம் வந்தது.
ம். ஆமா,
கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பார்த்தாரு, ஆய் எப்படி நீ சொல்லலாம், நீ ஒரு இனத்தை பற்றி தப்பாக சொல்கிறீங்கன்னாரு. அதுக்கு 5 வருஷத்துக்கு சண்டியர் வர்றாருன்னு ஒரு படம் எடுத்து போயிட்டாரு.
படமே வந்துச்சு.
அது தெரியல. அப்போ யார் வர நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் விருமாண்டி ஆச்சு போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் விஸ்வரூபம் வந்தது. முஸ்லீம்கள் வந்து என்ன நீங்கள் தீவிர காமிக்கிறேன்னு சொன்னாங்க. அது ஒரு நெருக்கடியாக சூழல் வந்தது, அதுவும் கடந்து போனது. தசாவதாரம் வந்தது. அவரை சார்ந்திருப்பவர்களை நீ எப்படி நீ என்னை பற்றி நீங்கள் உயர்த்தி சொல்லாமல் வேறு எதுவும் சொல்கிறேன் என்று சொன்னார்கள். அதுவும் கடந்து போனது. இப்போ தக் லைஃப் வந்திருக்குது, இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு தடைகளும் தாண்டி போகிறது காரணம் என்னென்னா, அவர் இந்த இடத்தில் மொழியை பயன்படுத்தி அவர் சொந்த கருத்தே அல்ல.
இல்ல, என்ன எவ்வளவு பெரிய மார்க்கெட் சார் கன்னடா திரைப்பட உலகம், எவ்வளவு வசூல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்ல? இப்போ ஒரு திரைப்படம்
கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 கோடி இவர் கிடைக்கும். பொதுவாகவே தமிழ் படங்களை வந்து அமோகமான படம். ஒரு நாளைக்கு 6-7 ஷோ பார்ப்பாங்க. நான் போய் பார்த்துருக்கேன். விடிகாலம் 4 மணிலேருந்து உட்காந்து பார்ப்பாங்க. கன்னடத்துக்காரங்க படம் பார்க்கறதுல அவ்வளோ வெறி, தமிழ் படங்கள் அவ்வளோ வெறி. இன்னும் சொல்ல போனால் தமிழ் படங்களுக்கு வந்தாக்கா கன்னட படங்கள் குறைந்ததுன்னு சொன்னனால தான் கன்னட படத்தை தான் தமிழ் படங்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, சட்டமே போட்டாங்க. அவங்க ரொம்ப வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க வியாபாரத்தில். நம்ம அதை தாண்டி போயிட்டோம். நமக்கு வந்து கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாமே நம்முடைய வர்த்தகமாக இருந்துச்சு. நம்ம சொல்கிற முறைகள் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அந்தந்த மாநிலக்காரர்கள் ஏதோ ஒரு காரணம் சொல்லி இந்த படம் வரக்கூடாது என்று ஏதோ ஒரு காரணத்தை கூட தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாம் கன்னடத்துலேருந்து KGF ஓட்டிக்கிட்டு இருக்கோம், காந்தாரா ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த சூழல் வந்து என்னன்னா, ஒரு நல்ல சூழல் என்னன்னா, அவர் தெரிந்து சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ, கூடுதலாக தகவல் சொல்கிறது தான். நிறைய பேர் கேள்வி பேசுவாங்க, சார் அவர் சொல்கிறதே புரியலன்னு. கரெக்டு தான், இருக்குது எல்லாம் தெரிஞ்சு திருக்குறள் 7 சொல்லுதானே, புரியலன்னு சொல்லிட்டு 100 பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்களே.
ஆமா, அது இயல்பு தானே.
அதனால் தரம் தாழ்ந்து விடாது. புரிந்து கொள்வர் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குவாங்க. புரியலன்றவங்க வந்து தப்பு கிடையாது, புரியாமல் கூட இருந்துக்கலாம், தப்பு கிடையாது. அப்படிதான் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை நோக்கி செல்கிற ஒரு மனிதன் தனக்கு தெரிந்த விஷயங்களை சொல்லுகிற போது கேலியும் கிண்டலுமாக சிலர் பேசப்படுவதும் அது பின்னாளில் வந்து போற்றப்படுவதும் சகஜம், அதுவும் தவறும் கிடையாது. எனவே மொழி சார்ந்த அவர் பேசிய பேச்சு ஏன் மன்னிப்பு அவர் கேட்கலை அப்படின்னு சொன்னால், நான் தப்பு பண்ணி தான் கேட்டுருவேன், மொழி சார்ந்த தரவுகளை சொன்னேன், நான் மன்னிப்பு கேட்டது மூலமாக தமிழ் மொழி வந்து தப்பு, கன்னடம் தான் உயர்ந்தது என்கிற அர்த்தப்படுத்துறதுனால முடியாதுன்றது வேறு ஒன்றுமே கிடையாது. ஈகோ விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு வரலாற்று சம்மந்தமான விஷயன்றதுனால அவர் கேட்க மறுக்கிறார். இன்னும் ஒரு வாரமோ 10 நாளோ 15 நாள் கடந்து போகிற போது மொழியாளர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு அவருடைய மொழிகளை தூக்கி உயர்த்துவார்கள். இந்த உணர்ச்சிவசப்பட்டு பேசிய அரசியல்வாதிகள் கடந்து போய் தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவே நாரதர் கலகம் நல்லதில் முடியும், அவ்வளோதான்.